ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த நடைமுறை பேச்சு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். போன வாரம் சில முக்கியமான காரியங்களை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். கட்டளையிடும் ஜெபத்தை குறித்து, அதிகாரத்தை குறித்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் முடிவில் ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நான் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் ஒரு முக்கியமான டாபிக், அதை குறித்து நான் பேச போகிறோம். நான் தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்க. இந்த நிகழ்ச்சி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை குறித்து நீங்கள் அனுப்புகிற அந்த உங்கள் ஃபீட்பேக், மெயில், இமெயில்ஸ்லாம் நாங்கள் பெற்று வருகிறோம். எங்களுக்கும் இன்னும் கூட அதெல்லாம் படிக்கும் பொழுது ஒரு மிகுந்த ஒரு ஒரு ஆர்வமாக இருக்குது. தொடர்ந்து அநேக காரியங்களை குறித்து நம்ம பேசணும் அப்படி நிகழ்ச்சி நம்ம திட்டம் செய்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நம்ம டைம் எடுத்துக்க வேணாம். தொடர்ந்து நம்ம மத்தியில் இரண்டு பிரதர்ஸ் வந்திருக்கிறாங்க. பிரதர் பிரைஸ்லா பிரதர், போன வாரம் முடிவில் நீங்கள் ஒரு முக்கியமான காரியத்தை பேசும்படிக்காக நீங்கள் வந்தீங்க.
Praise Lord brother, praise Lord brother.
நேரம் இல்லாத காரணத்தினால நம்ம நிறுத்த வேண்டியதாயிருச்சு. நீங்கள் சொல்லுங்களேன் நிகழ்ச்சிக்கு.
ஆமாம். இப்போ நம்ம போன வாரம் நம்ம வந்து இந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டே வந்தோம்.
ம். ஆமாம், பார்த்துட்டு வரோம்.
ஸோ அதில் நிறைய காரியங்கள் நம்ம பார்த்தோம். அதில் பாருங்கள், மரித்து போன நிலைமையில் இருக்கிற ஒரு நன்மை, அதை கூட ஆண்டவர் நமக்கு திருப்பி கொடுக்குறவராக இருக்கிறார்.
ம். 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 ம்.
அது இனிமேல் நம்ம வாழ்க்கையிலே வராது, அவ்வளோதான், நம்முடைய முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதை கூட ஆண்டவர் திருப்பி கொடுக்குறவராக இருக்கிறார்.
ஆமாம். ஓ.
பாருங்க, மார்க் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் 38ல இருந்து
ம். ம்.
நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன்.
நான் வாசிங்க.
வாசிங்க அப்படியே.
ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும்
ம்.
ம்
மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு
ம்.
ம் ம்
உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன?
ம். ம்.
ம்
பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார்.
ம்.
ம்
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
ம்
ம்.
எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார்.
ம் ம் ம்.
அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்குச் சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் 12 வயதுள்ளவளாய் இருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
ம்.
பாருங்க, இங்கே ஒரு பெண் வந்து மரித்து போயிட்டார்.
ம்.
எல்லாரும் அந்த துக்கத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அனுசரித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, மரிக்கவில்லை, நித்திரையாக இருக்கிறார்.
நித்திரையாயிருக்கிறார்.
அப்போ இது முடிவுக்கு வரலை.
இதுக்கு முடிவில்லை, ஆண்டவர் மறுபடியும் எழுப்ப சித்தமாக இருக்கிறார்.
ம்.
ம்.
அப்போ அந்த இடத்துல நம்ம அதுதான் பார்க்குறோம். அந்த இவங்க மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு
ம்.
ம்.
வாழ்க்கை, இந்த சிறுமியுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
லைஃப் முடிஞ்சிருச்சு.
ஆனால் ஆண்டவர் அந்த முடிஞ்ச நிலையை அப்படி பார்க்கல.
ம்.
அவர் பார்க்கும்போது இந்த சகோதரி வந்து நித்திரையாக இருக்கிறார், இந்த மகள் நித்திரையாக இருக்கிறார்.
ம்.
ம்.
அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நம்ம நினைக்கிறோம். மற்றவங்க சொல்லுவாங்க அவ்வளோதான் இவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி இவங்க எழுந்து வரமாட்டாங்க,
ம்.
ம்.
இல்லை இவங்களுக்கு வர வேண்டிய நன்மை அது வராது, அது என்னதான் நினச்சாலும் வராது, இவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் வரவே வராது,
ம். ம்.
ம்.
இவங்களுக்கு இந்த திறமையே கிடையாது, இனி இவங்களால் எழுந்து வர முடியாதுன்னு சொல்லி
ம்.
ம்.
மற்றவர்கள் சொல்லலாம்.
ஆ.
நமக்கு கூட அந்த எண்ணங்கள் வரலாம்.
கண்டிப்பா.
ம். ம்.
ஆனால் ஆண்டவர் நம்மளை குறித்து அப்படி நினைக்க மாட்டார். இதை பார்க்கும்போது அது ஆண்டவர் பார்க்கும்போது இது வரும், இப்போதைக்கு இது வந்து ஒரு தடை இருக்குது, அந்த தடை மாறுவதற்கு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறார்.
ஆ. ம். ம்.
ம்.
ஆ.
சிறு பெண்ணே நீ எழுந்துரு.
எழுந்துரு.
அப்போ அந்த கட்டளை வார்த்தை வரும் பொழுது மரித்த காரியங்கள் கூட உயிர் பெறுகிறத நம்ம பார்க்கிறோம்.
ம். ஆ.
அது உயிர் எழுகுது.
ம். ம்.
அப்போ ஒரு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் ஒரு மரித்து போன மாதிரி காரியம் இருக்குதா, ஆண்டவருடைய வார்த்தை கட்டளையின் வார்த்தை வரும் பொழுது
ம்.
ம்.
அது மறுபடியும் உயிர் பெறுகிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆ.
ஸோ இந்த சம்பவத்தில் நம்ம அதை பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆ.
கவனிக்கணும்.
இப்போ பிரதர் சொன்ன இந்த விஷயத்துல பார்க்கும்போது, அந்த அவள் வந்து மரிக்கவில்லை, அவள் வந்து நித்திரையா
ம்.
நித்திரையா இருக்கிறார்.
இருக்கிறாள்.
ஆ.
இப்ப பாருங்க, ஒரு சராசரி மனுஷன் பேசுகிறதற்கும் கர்த்தர் பேசுற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்குது.
ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
ம்.
இப்ப அந்த இடத்துல ஜனங்க, சுத்தி இருக்கிற ஜனங்க வந்து ஏன் அந்த வார்த்தையை கேட்டோன்னே சிரிக்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் பேசுற வார்த்தை மாதிரி அதை நினைச்சுக்கிட்டாங்க.
ம்.
ம்.
ஆனா இது மனிதன் பேசின வார்த்தை அல்ல, கர்த்தர் பேசுற வார்த்தை.
ம்.
ஆண்டவர் ஒரு சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கையிலே கூட இப்ப பிரதர் சொன்ன மாதிரி மரித்து போன சில காரியங்கள், ஆனா அது வந்து நம்முடைய அனுதின வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம சந்திக்க
வரதான் செய்யும்.
ஆமாம், ஆமாம்.
தான் செய்கிறோம். மரித்து போன சில நிலைமையில இது எப்படி இது நடக்கும், இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி மாற்றம் அடையும், இது நம்பவே முடியலையே, விசுவாசிக்க முடியலையே.
ம்.
ஆனா ஆண்டவர் அந்த நேரத்துல நமக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பாரு.
ம். ம்.
முதல்ல அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியல.
ம். ம். ம்.
சூழ்நிலையை பார்க்கறாங்க, சூழ்நிலையை தாண்டி கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவங்க கவனிக்கல. நம்ம
ம்.
ம்.
எப்பயுமே சூழ்நிலையை பார்க்கக்கூடாது. சூழ்நிலையின் மத்தியில கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாருன்றதை நமக்கு முதல்ல நம்ம பார்க்கணும்.
ஆமாம், ஆமாம்.
நம்ம அப்போதான் நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த நன்மையை நம்மளால நிச்சயமான முறையில நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ளும்.
அதனாலதான் ஆண்டவர் வந்து அவங்கள தனியா அழைச்சு கொண்டு போய் அந்த சிறு பெண்ணை அந்த இடத்துல எழும்புற அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறார்.
ம்.
அப்ப நமக்கு ஆண்டவர் வந்து கட்டளையின் மூலமாக ஒரு நன்மையை நமக்கு கொடுக்கறதுக்கும் கர்த்தர் வந்து பிரியமா இருக்கிறாரு.
ம்.
ஆண்டவர் அந்த சூழ்நிலையை கூட மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்கு கர்த்தர் மரித்த நிலைமையை கூட நமக்கு கர்த்தர் மீட்டு கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறாரு.
அதுவும் மரித்திருக்கிற ஒரு நன்மை. ம்.
இதே மாதிரி ஒரு சம்பவம் அப்போஸ்தலர் நடவடிக்கையில கூட நமக்கு நடக்குது.
ம்.
ஆமாம்,
பேதுரு ஒரு முறை அவர் பிரயாணப்பட்டு அவர் கிராமங்களுக்குள்ள ஊழியங்களுக்கு போகும்போது அங்க அந்த தபித்தாள் அப்படிங்கிற ஒரு சிசி அவங்க இருந்தாங்க.
ம்.
அவங்க நல்ல சாட்சி பெற்ற ஒரு சகோதரி.
ஆமாம், ஆமாம். ம். ம்.
அவங்க இதே மாதிரி மரிச்சு போயிடுவாங்க. அப்ப பேதுருவை அழைச்சி இந்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னோடனையும் பேதுரு கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம உடனே போய் அந்த இடத்துல முழங்கால் படியிட்டு அவர் வந்து ஒரு ஃபியூனல் சர்வீஸ் நடத்துறதுக்காக போகல.
ஜோம்.
ம்.
அவரு அந்த இடத்துல போய் ஜெபம் பண்ணி தனக்குள்ள இருக்கிற அதே அந்த அனாயிட்டிங்கை, ஆண்டவரே நான் இந்த இடத்துல என்ன செய்ய விரும்புகிறீர் என்பதை அவர் உறுதிப்படுத்தி கொண்டு, அந்த அதிகாரத்தை உறுதிப்படுத்தி கொண்டு, அதுக்கப்புறமா அந்த சகோதரியை வந்து கைப்பிடிச்சு நீ எழுந்துருன்னு சொல்லி அந்த நடக்க வைக்கிற சம்பவத்தை கூட நம்ம அந்த பகுதியில வந்து நம்ம பார்க்கிறோம்.
பெண்ணை எழுப்புறாங்க.
கண்டிப்பா பிரதர், நம்முடைய வாழ்க்கையிலையும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட மரித்து போன நன்மைகளை ஆண்டவர் மறுபடியும் உயிர்ப்பித்து கொடுப்பதற்கு கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
ஆனால் நம்ம அதை சொல்லும் போது மற்றவங்களுடைய பார்வை வேற, நம்ம அந்த
நிச்சயமா, நிச்சயமா
கடவுளுடைய பார்வை
பார்வையில் நம்ம பார்க்கக்கூடாது.
பார்க்க கூடாது.
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கூட இந்த எரிகிற சூழலில் போடும்போது ராஜாவினுடைய பார்வையோ இல்லை சுற்றி இருந்தவங்களுடைய பார்வையோ இவங்க இதோட அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு தான்.
ம். ம். முடிஞ்சிருச்சு.
அப்போ பயமுறுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்.
ஆ.
அவங்க மற்றவங்களுடைய காரியங்கள் மற்றவங்களுடைய பயமுறுத்தல்னால இது அவ்வளோதான் நம்ம நினைக்கிறோம்.
ஆ. ம். ம்.
ஆனால் அப்படி இல்லை, நம்ம மத்தியில் உலாவுறதுக்கு ஆண்டவர் இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இருக்கிறார்.
ஆ. நிச்சயம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நம்ம பார்வை, நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க, பார்வை ஆண்டவருடைய பார்வை வைத்து நம்ம பார்க்கணும்.
ம். கவனிக்கணும். கண்டிப்பா.
அவர் இதை எப்படி பார்ப்பார், இந்த பிரச்சனையை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அதில் நம்ம மீட்டுக் கொள்ளலாம்.
ஆ. ஹேண்டில் பண்றாரு. ஆ.
கண்டிப்பா. அந்த லாசரு உயிர்ப்பிக்கும் போது கூட அவன் கல்லறைக்கு போகும்போது கூட ஆண்டவர் ஸ்மெல் வருமே அப்படிங்கிறாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம். ஆமா, 4 நாள் ஆயிடுச்சு.
4 நாள் ஆயிடுச்சு ஸ்மெல் வரும்.
ஆ.
ஆனால் ஆண்டவருடைய பார்வை என்னன்னா அவன் மரிக்கலை அப்படின்னு அந்த சத்தத்தை உயர்த்தும் பொழுது லாசரு வெளியே வர சம்பவத்தை
ஆ.
ஆமாம், அது
பார்க்குறோம்.
ஆமா.
கட்டளை என்ன கொடுக்குறாரு,
ஆமாம்,
ஆமா, கட்டளை.
லாசருவை எழுந்து வெளியே வா.
எழுந்து வெளியே வா.
எழுந்து வா. ஜனங்களுடைய பார்வைக்கு அது ஒரு மரித்த நிலைமை, அது 4 நாள் ஆயிடுச்சு, ஸ்மெல் வரும், அது ஒரு முடியாத ஒரு காரியம் அப்படின்னு தான் ஜனங்களுடைய பார்வை.
ம். ஆமா.
ஆனால் கடவுளுடைய பார்வையை நம்ம பார்க்கும் பொழுது அவர் நித்திரையாக இருக்க சம்பவம் தான்.
ம். ஆ.
எந்த ஒரு சமயம் ஒரு முடிவில்லை அப்படிங்கிறத தேவனுடைய பார்வையில் பார்க்குறோம்.
நிச்சயம். ஆமா.
கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில ஒரு மரித்த நிலைமை கூட இல்லை பிரதர்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு காலதாமதம் ஆனால் கூட இது முடியாது, இது ஒரு மரித்த நிலைமையில இருக்குது, எனக்கு இது கிடைக்காது, எனக்கு வராது, அவிசுவாசமான வார்த்தை தான் பொதுவாக வெளியில இருக்க பிள்ளைகளை கூட இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்குறோம்.
ம். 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 ம்.
ஸோ இந்த சாப்டர் பார்க்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தெளிவு உண்டாயிருக்கும்.
ஆ. ஆமா. நிச்சயம்.
நம்ம வந்து கடவுளுடைய பார்வையில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நேயர்கள் புரிந்திருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
ஆ. நிச்சயமா. அதுல வந்து அந்த லாசருனுடைய சம்பவத்துல அவர் மரித்த அந்த நாள்ல இருந்து எத்தனை நாட்கள் டியூரேஷன் ஆயிருக்குன்றத நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது. அந்த சப்ஜெக்ட்ல கர்த்தர் என்ன சொல்ல வராருன்றதை நம்ம கவனிக்கணும்.
கண்டிப்பா.
நாட்களை கவனிக்க கூடாது. கர்த்தர் அதுல என்ன கிரியை நடப்பிக்க விரும்புகிறார். நிறைய நேரங்கள்ல நீங்க சொல்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு எது தடையா இருக்குதுன்னு சொன்னா, நம்முடைய வாயின் வார்த்தையும் தடையா இருக்குது, நம்முடைய செயல்பாடுகளை சில நேரங்களில்
ம்.
கண்டிப்பா.
தடையா மாறிடுது.
ம். ம்.
நம்ம ஆண்டு கிரியை செய்யறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும்.
ம்.
நம்ம ஆண்டு இடம் கொடுத்தா கண்டிப்பா கர்த்தர் கிரியை செய்வார். ஆண்டு நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, நமக்கு செயல்படுத்துவேன்னு சொன்னா செயல்படுத்துவார். நம்ம பொறுமையா இருந்து அந்த காரியங்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது நமக்கு வந்து ரொம்ப அவசியமானதா இருக்குது.
நம்ம முடிவுன்னு நினைக்கிறோம், ஆனால் முடிவில் தான் ஆண்டவர் ஒரு துவக்கத்தை செய்கிறார்.
துவக்கத்தை.
எதிர்பார்க்கிறோம்.
ஆமா, நிச்சயமா, நிச்சயம்.
பாருங்க, ஆண்டவர் சிலுவையில் மரிக்கும் பொழுது அது ஜனங்களை எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சாங்க.
ஆமா, ஆமா.
அதுலேருந்து ஒரு புது துவக்கத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுறார்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ முடிந்ததுன்னு இல்லை, அதுலேருந்து ஒரு புது துவக்கத்தை ஆண்டவரால் செய்ய முடியுது.
ஆ.
இப்போ ஒரு துவக்கத்தை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு.
நிச்சயமா, நிச்சயம். <laughs> கண்டிப்பா.
நாலாவது கேள்வி நம்ம பார்க்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஜனங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு கேள்வி.
சரி சரி.
நம்ம
சரி.
ம்.
பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை நம்ம இன்டெப்த்தாக அதை குறித்து நம்ம பேச போகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா.
நேயர்களே, நான்காவது கேள்வி, ஒரு சகோதரர்கிட்ட கேட்ட கேள்விகளை இப்போ டிஸ்பிளேல ப்ளே பண்ணுவாங்க. தொடர்ந்து அதை கவனிங்க. அதற்கு பிறகு அந்த கேள்விக்கு உண்டான பதிலை ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். கட்டளையிடும் ஜெபம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா என்ன?
இப்ப சொன்னதான் ஆண்டவர் வந்து அந்த வல்லமையை வந்து கட்டளையிட்டு நம்ம வந்து அதை நம்ம அப்ளை அதாவது நம்ம அப்ளை பண்ணணும்.
ம். ம்.
அதை ஆண்டவர் அந்த வல்லமை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு, அந்த பவர் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு.
ஓகே. ம்.
ஸோ அந்த அதிகாரத்தை நம்ம வந்து பயன்படுத்தணும். எதுவா இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைகளா இருக்கட்டும், இல்ல வந்து பிசாசின் செயல்கள் அந்த மாதிரியா இருக்கட்டுமே, நம்ம வந்து அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தும் போது ஆண்டவர் வந்து அதுல கிரியை செய்வாரு.
ம். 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 அதிகாரத்தை தான் கட்டளையிடா நீங்க பயன்படுத்தணும்னு சொல்றீங்க. இவ்வளவு நேரம் நீங்க பல காரியங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. உங்க ஜெப அனுபவத்தை குறித்து நீங்க எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி sister.
Thank you brother.
Brother, இப்போ வந்து அந்த கேள்வி ரொம்ப அழகா கேட்டிருந்தீங்க.
ம்.
சகோதரி வந்து நல்ல ஒரு புரிதலோட பதில் சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு நல்ல ஒரு வேதத்தினுடைய வெளிச்சம் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொன்ன பதிலே நமக்கு தெரியுது.
ம்.
கண்டிப்பா ஆண்டோடைய அந்த அதிகாரத்தின்படி நம்ம பிசாசுகளை நம்ம வந்து துரத்தணும். ரெண்டாவது, அதிகாரம் என்பது ஒரு வரம் கிடையாது.
ம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிசாசெல்லாம் துரத்துறதுக்கு வரம் பெற்ற ஊழியர் வரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பிசாசு துரத்துறதை ஒரு வரமா காட்டுறாங்க.
ம் ம் ம். ஆமாம்.
ம்.
ஆனா உண்மையாவே நீங்க வேதத்தின் வெளிச்சத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, பிசாசு துரத்துவது என்பது ஒரு வரம் கிடையாது. அது ஆண்டவர் கர்த்தருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு
ம்.
ம்.
அவருடைய பிள்ளையாய் மாற்றப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டு கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரமாகவே நமக்கு இருக்குது.
அதிகம்.
அது ஆண்டு வந்து லூக்கா புஸ்தகத்துல கூட ஒரு வார்த்தை ஆண்டு வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, சர்ப்பங்களையும் தேள்களையும் எடுக்கவும் சாத்தானுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம்
ம். மிதிக்கவும் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன்.
அதிகாரம்.
கொடுக்கிறேன் அப்படின்னு ஆண்டு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்ப அந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது பிசாசை துரத்துவதற்கு ஒரு வரம் அல்ல, ஆனா அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது
அதிகாரம்.
ம்.
நமக்கு.
கண்டிப்பா.
இப்போ நீ சொல்கிறது கரெக்ட் தானே. ஆனால் என்னென்னா, எல்லாருக்குள்ளேயும் என்ன இருக்குன்னா, இப்போ இந்த ஊழியர் துரத்துறாங்கல்ல, அப்போ இந்த இடத்துல பிசாசு துரத்தப்படுறாங்க, அங்கே நம்ம போகணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் செட் மாதிரி அப்படி வந்துருச்சு.
ம். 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 ஆ. ஆ. ஆ.
ஆனால் என்னென்னா, இவங்களுக்கு வந்து ஒரு பயம், நம்ம எப்படி துரத்துறது, அது திரும்பி நம்மளை எதுவும் செஞ்சிருமோ, நமக்கு எதுவும் பாதிப்பு உண்டாக்கிருமோ, நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் செஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம்.
ம். ம். செஞ்சிருமோ? ஆ. ம்.
அந்த பயத்தினால என்ன பண்ணிடுறாங்க, யார் துரத்துறாங்களோ, அப்போ யார் அதை வந்து தைரியமாக செய்கிறாங்களோ அங்கே கொண்டு போய் விட்டுடுறாங்க.
ஆ. ஆ.
அதை வந்து வரமாக்கிட்டாங்க, அவ்வளோதான். அவர் வந்து வரம் பெற்றவர்,
ஆ.
ம்.
இந்த நாளில் அவர் வந்து விடுதலை செய்வார் அப்படின்னு அவங்க கொண்டு போகிறாங்க.
ஆ.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது வரம் கிடையாது.
ஆ. ஆ.
ஒரு அதிகாரம்.
எல்லாருக்கும் அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார்.
ஆ.
அந்த அதிகாரத்தை பயப்படாமல் தேவனுடைய நாமத்தினால நீங்கள் கடிந்து கொள்ளும் போது அது வந்து பயப்படுது, அவ்வளோதான்.
ஆ.
சத்துரு பயப்படுது. பாருங்க, மார்க்கு புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில்
ம். ம்.
இங்கே ஒரு சம்பவம் சொல்லப்படுது.
ம்.
இயேசு கிறிஸ்து வந்து ஜெப ஆலயத்தில் அவர் ஒரு பிரசங்கத்தை முடிச்சுட்டு அந்த ஜெப ஆலயத்தில் வரும்பொழுது
ம்.
ம்.
அங்கே ரொம்ப வருஷமாக பிசாசுனால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதன் இருக்கிறான்.
ஆ.
அதை அந்த வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது.
ஆ.
அதில் பார்ப்போமா?
ஆ. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன்.
வாசிங்க.
அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் இருந்தான்.
ஆ. ம்.
அவன், ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன?
ம். ம்.
எங்களை கெடுக்கவா வந்தீர்?
ம்.
உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான்.
ம்.
அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார்.
ம்.
உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலக்களித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது.
ம்.
இது ஒரு நல்ல சம்பவம் நமக்கு. பாருங்க, இது வந்து ஜெப ஆலயத்தில் இந்த பிசாசு உட்கார்ந்துருக்குது.
ம், ம், ம்.
உட்காந்துட்டு என்னை கெடுக்கவா வந்தீன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்குது.
ஆ, ஆ,
சர்ச்சுக்கு அதுல என்ன வேலை?
ஆண்டவர் இடத்துல, ஆண்டவருடைய சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்னை கெடுக்கவா வந்தீர்.
ஆ, ஆ.
அப்போ நம்ம என்னென்னா, ஆண்டவர் இந்த காரியங்களை அவர் பார்க்கும் பொழுது ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாரு, பேசாத, இவனை விட்டு போ,
ம், ம்.
ம்.
ஆ.
அவ்வளோதான், ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு.
அது கட்டளை.
ம், ம்.
உடனே அந்த பிசாசு வந்து அவனை விட்டு போயிருச்சு.
போயிடுச்சு. ஆ.
ஓ, உன் பேர் என்ன, நீ எங்கேருந்து வந்த, எத்தனை பேர் இருக்கிறீங்க, எந்த ஒரு கேள்வியுமே ஆண்டவர் கேட்கல.
ம். ம். கேட்கல. ஆ.
ஓ, ஏன்னா எந்த ஒரு கான்வர்சேஷனுமே வச்சுக்கல.
ம்.
சிலர் வந்து ஜனங்கள் பார்க்குற ஜனங்கள் ஒரு விசுவாசம் உண்டாகும்படி சில காரியங்கள் பேசுவாங்க.
ம்.
ஏன்னா அப்பா வந்து அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் உண்டாகுன்னு சொல்லி அவங்க செய்வாங்க.
ம். ஆ, ஆ.
இப்போ நம்ம அதை நம்ம டச் பண்ணலை.
ஆ.
ஆனால் என்னென்ன ஆண்டவர் செய்தது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை தான்,
ம்.
ஆமா.
சாத்தானை பேச விடலை, அது அவனை விட்டு புறப்படும்படி அவர் கட்டளை கொடுத்தார்,
ஆ.
ம்.
அவ்வளோதான்.
ஆ. ஆமா.
அப்போ ஒரு கட்டளை கொடுக்கும் பொழுது அந்த பிசாசு வந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது.
ம்.
அப்போ அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்ம சொல்லும் பொழுதும் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய வார்த்தைக்கும் பிசாசு வந்து கீழ்ப்படிந்து தான் ஆகணும்.
ஆ. ஆ.
ஏன்னா
ம்.
ஆ.
நம்ம சொல்லலை, ஆவியானவர் நமக்குள்ளிருந்து அந்த வார்த்தையை கொடுக்குறார்.
ம்.
ஸோ அப்போ வந்து நம்ம அதை அந்த புரிதலோடு பேசணும்.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நான் போய் சாத்தான்கிட்ட பேசுகிறேன், அது திரும்பி என்னை வந்து இது பண்ணிருமா அப்படின்னா, நம்ம பேசுகிறோன்ற அந்த புரிதல் இருந்துச்சுன்னா அது வந்து நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
ஆ, கண்டிப்பா. ம். ம், ம். ஆ. ஆ.
ஆனால் நம்ம எப்படின்னா, ஆவியானவருடைய துணையோடு நான் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறேன், அவருடைய ரத்தத்தினால் நான் மீட்டு கொள்ளப்பட்டிருக்கிறேன், இப்போ நான் நீதிமானாக இருக்கிறேன்.
ஆ. ம், ம். ஆ.
அப்போ அந்த புரிதலோடு நம்ம என்ன பண்ணணும், சாத்தானை வந்து மேற்கொள்ளணும்.
ம், ம். அத மேற்கொள்ளணும்.
ஸோ அதை தான் ஆண்டவர் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. அது மாரி நீங்க சொன்ன மாரி இதுல என்னன்னா, முதல்ல பிசாசு வந்து நம்மள சேதப்படுத்தும், நம்மள தாக்கிருவான், இல்ல அதனால நமக்கு நஷ்டம் வந்துரும் அப்படிங்கிற அந்த உணர்வே ஒரு அவிவிசுவாசம் தான்.
ம். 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 ம்.
ஏன்னா ஆண்டவர் சிலுவையில அவனை ஜெயித்தார் என்று தான் வேதத்துல நம்ம வந்து படிக்கிறோம். அப்ப ஆண்டவர் வந்து அவருடைய ரத்தத்தினால நம்மளை மீட்டிருக்காரு.
ம்.
ம்.
அதே சிந்தப்பட்ட ரத்தத்தினால பிசாசை ஜெயிச்சிருக்கிறார், அவனுடைய தலையை நசுக்கி இருக்கிறார் என்பதாக வேதத்துல பார்க்கிறோம்.
ஜெயித்திருக்கிறார்.
கொலோசியர்ல கூட நமக்கு விரோதமா எழுதப்பட்ட கையெழுத்தை கர்த்தர் குலைத்தார் அப்படின்னு பார்க்கிறோம்.
ம்.
சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் அப்படின்னு நம்ம
ம்.
ம்.
பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்ப நமக்கு முதல்ல என்ன நிச்சயம் நமக்கு இருக்கணும்னா, சாத்தான் எந்த விதத்திலையும் நம்மளை தொட முடியாது, கர்த்தர் என்னோட இருக்கிறார் என்கிற ஒரு
முடியாது.
ம்.
நிச்சயம் நமக்கு வேணும்.
ம்.
ரெண்டாவது, நம்ம இந்த சப்ஜெக்ட்ல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அந்த பிசாசை வந்து அவர் வந்து எப்படி துரத்துறாருன்னா அதிகாரத்தோட அந்த இடத்துல துரத்தக்கூடிய சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
அப்ப நம்மளும் பிசாசுகளை நம்ம துரத்தும் பொழுது நமக்கு தேவனிடத்துல அப்படிப்பட்ட அதிகாரத்தை நம்ம என்ன செய்யணும், உறுதிப்படுத்தி கொள்ளணும்.
ம். ம். ம்.
கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணி, ஆண்டவரே பிசாசை எதிர்க்கத்தக்கதான அந்த பலனை எனக்கு கொடுங்க, அந்த வல்லமை எனக்கு கொடுங்கன்னு
ம்.
கொடுங்க.
சொல்லி நம்ம கேட்டு வாங்கி நம்ம கண்டிப்பான முறையில பிசாசுகளை நம்ம எதிர்த்து நம்ம ஜெபிக்கணும்.
ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, எனக்கு அறிமுகமான ஒரு இடத்துல அவங்க நல்லா ஜெபிக்கிறவங்க, ஒரு அலுவலகத்தில் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்க ஒரு சிஸ்டர் வந்து ஜெபிக்கிறதுக்காக வந்தாங்க.
ம்
வந்த உடனே அவங்க தன்னை ஒன்று ஜெபிக்கிறதுக்கு ஆயத்தமாகின உடனே அவங்கள அறியாமல் சத்துருடைய அந்த அலக்களிப்பு வந்துருச்சு.
ம் ஆ
இதை பார்த்த உடனே அந்த சகோதரி அந்த அலுவலகத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க.
ம்
ஜெபிக்க உட்காந்துருக்கு, ஜெபிக்க போகிறவங்க,
ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறவங்க,
ஆ இருக்கிறவங்க.
ஜெபிக்க வந்தவங்க இல்லை, ஜெபிக்க போனவங்க பயந்து வெளியே போயிட்டாங்க.
அதை ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறவங்க பயந்து வெளியே போயிட்டாங்க.
அப்போ இதை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, அப்போ நீங்கள் ஜெபிக்கிறவங்க தானே,
ஆ
ம்.
ஆ ஆமா.
ஜெபிக்கிறதுக்கு தானே நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு பயம் இருந்துச்சுன்னா அப்போ பொது ஜனங்களுக்குள்ளே எப்படி பயம் இருக்கும்? இப்போ ஒரு விசுவாசிக்குள்ளே எப்படி பயம் இருக்கும்?
நிச்சயமா நிச்சயமா. ம் ம்
அப்போ இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் கண்டிப்பாக வேணும்.
வரணும்.
எல்லாருக்குள்ளேயும் ஒரு புரிதல் வேணும்.
ஆ ஆ
சத்துரு வந்து உங்களுக்கு கீழே தான், உங்களுக்கு மேலே கிடையாது.
ஆ கிடையாது.
ஏன்னா உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார்.
ஆமா
அதை ஜெயித்த தலையை நசுக்கின ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார்.
ஆமா.
அந்த கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார்.
ஆ ம்
அந்த புரிதல் நமக்கு எல்லாருக்குள்ளேயும் முதலாவது நமக்கு வேணும்.
கண்டிப்பா.
பாருங்க, எபேசியர் புஸ்தகத்துல ஆண்டவர் எதை நம்ம எதிர்க்கிறதுக்கு நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ஆ
ம்.
இந்த இப்போ ஒரு மனிதனுக்குள்ள பிடித்திருக்கிற பிசாசையே நம்ம இப்படி பயந்தோம்னா,
ஆ
ம்.
எபேசியர் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல அப்படி வாசித்து பார்ப்போமா?
ம் ம் நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன்.
ம்.
வாசிங்க.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய
ஆ.
ஒரு தத்துவத்து.
சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
ம்.
ம்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள்.
ம். ம்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்
ம்.
ம்.
வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இப்போ நமக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லி
ம்.
ஆ
இங்கே யார் யாரெல்லாம் நம்ம குறிப்பிடுறாங்கன்னு பாருங்களேன்.
ஆமா.
அப்போ இதில் வந்து வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத
ம்
ஆவிகள்
ஆவிகளாம், அந்த ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு.
ஆ ஆ
இப்பிரபஞ்சத்தில் இருக்கிற லோகாதிபதிகள்
ஆ
இது எல்லாமே ஒன்று அல்ல, நிறைய நிறைய காரியங்கள் குறிப்பிட்டிருக்கு.
அவர்களோட நமக்கு ஒரு போராட்டம் இருக்கு. ஆமாம்,
ஆவிகள்,
ஆமா
ஆவிகள்
லோகாதிபதிகள்.
ஆமா.
ம்.
அப்படின்னும் போது அப்போ நிறைய
ம்
ம்.
அப்படிப்பட்ட கூட்டத்தோட நம்ம போராடும்படி, யுத்தம் பண்ணும்படி ஆண்டவர் நம்ம தெரிந்து கொண்டிருக்கும் போது நம்ம இந்த மாதிரி சில காரியங்கள், சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அப்படி நம்ம பயந்தோம் அப்படின்னா அதையே நம்ம துரத்த முடியலைன்னா, அதற்கே நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெரிய காரியங்களை நீங்கள் ஆண்டவருக்காக எப்படி ஊழியத்தை நிறைவேற்ற முடியும்?
ஆ. ம். ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா,
ம்.
இப்போ தேவனுடைய திட்டத்தை எப்படி நிறைவேற்ற முடியும்?
கண்டிப்பா.
ம்.
ஆ.
ஆனால் இதில் என்னென்னா, நமக்கு பயம் நமக்கு சொல்கிறோம்.
ம்.
ஆனால் இதுக்கு வந்து ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்னாடி வசனத்தில் சொல்லப்படுது.
ம்.
ஏன்னா பாரு, நீ கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய
பாருங்களேன். ம்.
சத்துவத்தின் வல்லமையிலும்
சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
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 ஆ.
அப்போ நம்ம பலப்படணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் சொல்யூஷன்.
பலன் இல்லாமல் போய் எதிர்க்கக்கூடாது.
ம்.
ஆ.
சத்துரு வந்து அவனும் பலமாக இருப்பான்.
ஆமா.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பலப்படணும்.
ஆ. பலப்படணும்.
வேத வாசிப்புனால, நான் நல்ல அந்நிய பாஷையில் அவரோடு ஜெபிக்கிறதுனால, ஆவியின் நிறைவுனால,
ம். ஆ. ஆ.
ம்.
அப்போ நம்ம வந்து தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ அந்த பலனோடு தான் என்ன பண்ணணும், எதிர்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அது மட்டுமல்ல, சர்வாயுத வர்க்கத்தையும் என்ன பண்ணணும்,
ஆ. ஆ. தரித்துக் கொள்ளணும்.
தரித்து கொள்ளணும்.
தரித்து கொள்ளணும்.
ஆ.
அப்படிப்பட்ட கிரியை நமக்குள்ளே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில்
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீதி இருக்கணும், நியாயமாக நம்ம நடந்து கொள்ளணும், ஆவியின் பட்டயத்தை பிடித்து கொண்டவர்களாக இருக்கணும்.
ம். ம், ம். ஆ.
அப்போ அப்படிப்பட்ட கிரியைகளும் நமக்குள்ளே இருந்து நம்ம அந்த காரியங்களை செய்யணும்.
ஆ. ஆ.
அப்போ இன்னொன்று பயம் ஏன் வருதுன்னா, நான் தகுதி இல்லையோ, நான்
கண்டிப்பா. ஆ.
ம்.
பரிசுத்தமாக இல்லையோ அப்படின்றனாலையும் சில பேருக்கு பயம் வரும்.
ஆ. ஆமா.
அப்போ நம்ம என்னன்னா, நம்ம அப்படியே நம்ம இருந்துடக்கூடாது.
ஆ.
தன்னை சரிப்படுத்தி கொள்வது நம்ம கவனிக்கணுன்றத.
கண்டிப்பா, கண்டிப்பா நீங்க சொன்ன மாரி ஆண்டவருடைய சத்துவத்திலையும் வல்லமையிலையும் நம்ம பலப்படும் போதே அந்த பயம் கண்டிப்பா நம்மளை விட்டு போயிரும்.
போயிரும்.
ஏன்னா அதுக்கு தானே அந்த சத்துவத்தையும் வல்லமையும் கர்த்தர் நமக்கு தர்றாரு.
ஆமாம் ஆமாம்.
ஒண்ணு, அந்த நீங்க சொன்ன மாதிரி சாத்தானுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது.
ம்
அவனுடைய வல்லமையை பார்க்கிலும் நம்முடைய வல்லமை அது மேலோங்கினதாக இருந்தாதான் அவனை எதிர்க்க முடியும் முதல்ல.
ம்
ம்.
ரெண்டாவது, நம்ம வந்து அந்த சத்துவத்துல இருந்து அவனுக்கு கட்டளை கொடுக்கும் பொழுது அவன் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தப்படணும்.
ம். கண்டிப்பாக
கண்டிப்பான முறையில சாத்தானை பார்த்து நம்ம ஜெபிக்கலாம் கூடாது. ஆண்டுடைய வார்த்தையின்படி கட்டளை தான் இடணும்.
கட்டளை.
ஏன்னா ஆண்டவர் ஆ.
ஏன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டுன்னு. என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த பிசாசு இவனை விட்டு போகட்டும் ஆண்டவரே.
ஆ. <laughs>
அப்போ அந்த இடத்துல கட்டளை கிடையாது, அது ஜெபம்.
ஆமா. ஜெபம் அது.
ஜெபம் அது. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிசாசு இல்லை இந்த பிசாசினுடைய கிரியைகள் இந்த இடத்த விட்டு போகட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க.
ம். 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 ஆ. ஆமா. ஆ.
ஆனால் ஆண்டவர் அப்படி நமக்கு சொல்லலை.
ஆ.
பிசாசை பார்த்து, நீ
ஆ.
கட்டளை.
வெளியே போ,
ஆ.
ம்.
கட்டப்படுவாயாக, நீ எவைகளை கட்டுகிறீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும்,
ஆ. ஆ.
ம்.
ஆமா.
இந்த கிரியை கட்டப்படுவதாக அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுக்கணும்.
ஆமா. ஆ.
கட்டளைக்கும் ஜெபத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் அதை அந்த தவறையும் பண்ணிடுறாங்க. ஒரு பிசாசை பார்த்துடுறாங்க, தைரியம் வந்துடுது, ஜெபிக்கிறோன்னு தெரியுது.
கண்டிப்பா. ஆ. ஆ. ஆ.
ஆனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா, கட்டளை கொடுக்காம ஜெபம் பண்ணிடுறாங்க.
ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
அதை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆண்டவரை கட்டும், ஆண்டவரை கட்டும்ன்றாங்க.
ஆ. ஆமா, ஆமா. அது நீங்க சொன்ன மாரி நெறைய சம்பவங்கள நானும் பார்த்திருக்கிறேன். அது வந்து ஒரு பிசாசு இப்ப ஒரு அலக்களிப்போ, அல்லது அப்படிப்பட்ட ஒரு கிரியைகள் நடமாடுகிற இடத்த அவங்க கவனிக்கும்போது ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா நம்ம ஜெபிக்க கூடாது, கட்டளை கொடுக்கணும். இதுல நிறைய விஷயங்கள் என்னன்னா, ஆண்டவர் வந்து வசனத்துல ஒரு பிசாசை எப்படி துரத்தணும்ன்ற அந்த முறையை கூட நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
ம்.
இப்ப இந்த வசனத்துல பாருங்களேன், பிசாசை நீ முதல்ல எதிர்க்கிறதுக்கு முன்னாடி நீ சத்துவத்துல பலப்படு,
ம்.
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 வல்லமையில பலப்படுன்றாரு. ஆனா அதை விட்டுட்டு போய் இந்த எண்ணெயை கொண்டு போய் வாயில லிட்டர் லிட்டரா ஊத்துறது, அப்புறம் வந்து பைபிளை கொண்டு போய் தலை மேல கொண்டு போய் வைக்கிறது, போறியா மாட்டியான்னு கேட்கறது, அது கருவாடை கொண்டு வா, எனக்கு அது வந்து சுருட்டை கொண்டு வா, இது குவார்டர் பாட்டில கொண்டு வா, ஆமா அது ஒரு விருந்து வச்சு அது, இதெல்லாம் வந்து தவறான அணுகுமுறைகள்.
ம். தலையில வைக்கிறது. ம். ஒரு விருந்து வைக்கிறது.
நம்ம வந்து பிசாசுகளை வந்து நம்ம அணுகுமுறை செய்யும் பொழுது ஆண்டுடைய வசனத்துல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, அவன் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் அப்படிதான் ஆண்டு
ம்.
ம்.
சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப இந்த வசனத்துல கூட நீங்க நம்ம கவனிக்கும் பொழுது பிசாசின் தந்திரங்களோடு,
ம்.
ம்.
அப்ப அவனுடைய தந்திரங்களை நம்ம வந்து நம்ம அறியணும்னா நமக்கு அந்த வல்லமையும் சத்துவம் இருந்தாதான் அந்த தந்திரங்களை நம்ம அறிய
வேணும்.
அந்த பேலன் நமக்கு வேணும்.
முடியும். கண்டிப்பா நமக்கு வேணும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும்னா எதிர்க்கவும் முடியும்.
எதிர்க்க முடியும்.
இன்னொன்னு, இந்த 12வது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஆவிகளுடைய நிலைகளை பத்தி இதுல நமக்கு
ம்.
ம்.
முழுசா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுல வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, முதல்ல மாம்சத்தோட ரத்தத்தோடும் போராடக்கூடாதுங்க.
ம்.
ம்.
ஆமா, போராட வேண்டியது என்னமோ
ஆமா.
<laughs>
பிசாசுகள் தான்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. அது உண்மதான்.
ஆமா.
ம்.
ஏன்னா, மனிதர்களுக்கு வந்து என்னன்னா, நம்ம இப்ப யாரு நம்ம எதிர்பார்க்கிறோமோ, இவங்க தான் நம்மளோடு போராடுறாங்கன்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துரும்.
ஆ ஆ Correct correct.
ஏன்னா, இப்ப என்ன என்ன எதிர்க்குது? இப்போ வந்து ஒரு சபைய வந்து ஒருத்தர் துன்பப்படுத்தும்படி வர்றாங்க அப்படின்னா, நம்முடைய பார்வைன்னா அந்த மனிதன் தான் வர்றான்.
ஆ ஆ ஆமா.
ஸோ அவன் தான் நமக்கு எதிரின்ற மாதிரி நம்ம நினைத்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆனா அது இல்ல. அவனுக்கு பின்னாடி மறைந்திருந்து கிரியை செய்கிற சாத்தான்.
அந்த தந்திரம். ஆ ஆமா ஆமா ஆமா.
அவன் தந்திரமா கிரியை செய்கிறான். அப்ப நம்மளையுமே என்ன பண்ணிடுறான்? திசை திருப்பிடுறான்.
ம் ம்
தந்திரமா வேற ஒரு நபரை பார்க்கும்படி, வேற ஒரு ஆளை பார்க்கும்படி என்ன பண்ணிடுறான்?
ஆ ம்
திசை திருப்பிடுறான்.
ம்.
ஆ
ஸோ அப்போ அவன் தந்திரக்காரன்றது கரெக்டாக தானே இருக்குது.
ஆமா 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 ஆமா
ம்.
அப்போ அப்படி இது மாறிடுது.
ஆமா. இப்ப பிரதர் என்ன நினைக்கிறாருன்றது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. என்னன்னா, நீங்க இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் ஒரு டாபிக் ஆரம்பிப்பீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசுவீங்க, ஆனா எனக்கு நேரம் முடிய போதே அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. கரெக்டா?
கண்டிப்பா நம்ம இந்த நாள் நிகழ்ச்சி முடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரம் வந்துடுச்சு.
சரி, கண்டிப்பா,
சரி.
ஆனா தொடர்ந்து நம்ம இன்னும் இந்த காரியங்கள் குறித்து ரொம்ப டீட்டெயில்டா நம்ம பேச வேண்டியது இருக்கு.
நிச்சயமா. ஆனா இப்ப நீங்க வந்து இந்த ஆவிகளுடைய காரியங்களை குறித்து நிறைய காரியங்கள் அப்படி சொல்லிட்டே வந்தீங்க.
ம்.
இதுல நம்ம கவனிக்கும் போது இந்த 13வது வசனத்துல கூட தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள்
ம், ம்.
இருக்கும்.
எதிர்க்கவும். ஆண்டுடைய வார்த்தையே நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பிசாச தீங்கின் காலம் வரும் பொழுது, பிசாசு வெளிப்படுறனாலே அது ஒரு தீங்கின் காலங்கள் தான்.
ம்.
அப்ப வெளிப்படும் பொழுது நீங்கள் அவனை எதிர்க்கணும்.
ம், ம்.
அது பாருங்களேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது அது குடும்பத்தையே நாசம் பண்ணிடுது. ஒரு குடும்பத்துக்குள்ள கிரியை செய்து, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரியை செய்து, இந்த பிசாசுடைய கிரியைகள் வந்து ஒண்ணு வெளிப்படையா காட்டக்கூடிய கிரியைகள் என்று சிலது இருக்குது.
இன்னொன்னு இருக்கு.
அது வந்து ஒரு மாதிரி அலக்களிக்கிறது, இந்த மாதிரி சிலது. இன்னொரு சில கிரியைகள் இருக்குது, இது மறைந்திருந்து கிரியை செய்யும். அது அவனுடைய இருதயத்தை அந்த ஆவிகள் வந்து என்ன செய்யும்னா நிரப்பியிருக்கும்.
ம்.
ஒரு உதாரணமா சொன்னா, இந்த குடிவெறியின் ஆவின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அது பார்த்தீங்கன்னா வெளியே அலக்களிக்காது, ஆனா அவனை வந்து அந்த குடிவெறியின் காரியத்துல வந்து அவனை வந்து பயன்படுத்தும்.
ம்.
அதே மாதிரி பாருங்களேன், இன்னைக்கு வந்து சமீபமா நிறைய பெண் பிள்ளைகளை வந்து அவங்கள அவமானப்படுத்தி சில காரியங்கள் செய்யறது, குழந்தைகளை வந்து தவறா பயன்படுத்துறதுலாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய இருதயத்துல பிசாசுனுடைய அந்த கிரியைகள்.
ஒரு குழந்தையை பார்க்கும் பொழுது அந்த குழந்தையை இப்படி இச்சைக்காக நம்ம பயன்படுத்தணும், ஒரு பெண்ணை நம்ம இப்படி நம்ம பயன்படுத்தணுன்ற அந்த உணர்வு பாருங்களேன்.
பயன்படுத்துறது.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து நிறைய காரியங்கள் நம்மளுடைய தேசத்துல நம்மளுக்கு சுத்தி நமக்கு நிறைய இருக்குது.
ம்.
அதுலதான் ஆண்டவர் பிரதானமா சொல்லப்பட்ட இந்த 3 ஆவிகள், அதுல வந்து அந்த அதிகாரங்களோடு, பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு, வானமண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின்
ம். ஆவிகளோடும் சேனைகளோடும்.
சேனைகள்.
சேனைகளோடு. அப்ப ஒரு பெரிய சேனையே இருக்கு.
ம். ம்.
அப்போ ஒட்டு மொத்தமா நம்ம இந்த பூமியில இந்த பிசாசினுடைய கிரியைகள் என்பது இந்த 3 நிலைகள்லையும் அதை உள்ளடங்கி இருக்கிறது தான் ஆவியானவர் இந்த இடத்துல நமக்கு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு.
ஏற்படுத்தலாம்.
அந்த ஆவி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, வசனம் என்ன சொல்லுது? தீங்கி நாளில நீங்கள் அவனை என்ன செய்யணும்?
எதிர்க்க.
எதிர்க்கணும், சகலத்தையும் நீங்க செய்து முடிக்கணும். அப்போ உங்களுக்கு இப்படிப்பட்ட அந்த காரியங்கள் நமக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றத நமக்கு வந்து அழகா சொல்லப்பட்டிருக்குது.
கண்டிப்பா.
இன்னொன்னு வந்து இந்த ஆவிகளை வந்து எதிர்க்கிறதுல வந்து சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனை எல்லாம், நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணணும், ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நம்ம இருக்கிறாங்க.
ம்.
ஆனா வசனத்தின்படி நம்ம பார்த்தீங்கன்னா, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
நம்ம அவனை எதிர்க்கிறோமோ இல்லையோ, பிசாசு எப்பயுமே நமக்கு விரோதமா செயல்படுகிறவன்.
ம்.
ஆகவே நம்ம பிசாசை எதிர்த்து தான் ஆகணும்.
ஆகணும்.
அவன் தேவனுடைய திட்டத்துக்கும் நமக்கும் விரோதமா செயல்படுறவன். அதனால எப்பயுமே பிசாசை நம்ம எதிர்க்கணும். அவனுடைய கிரியைகளை எங்கேயுமே நம்ம வந்து கண்டிப்பான முறையில் அனுமதிக்க கூடாது.
கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான காரியங்களை நம்ம இன்னைக்கு பேசியிருக்கிறோம்.
ம்.
அதனால சரி, அநேகருக்கும் அந்த காரியங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அவங்களோட வாழ்க்கையிலையோ அல்லது ஒரு பிசாசனுடைய கிரியைகளை அவங்க பார்க்கும்பொழுது என்ன செய்வதுன்னு தெரியாமல் வரம் பெற்ற ஊழியர்கள் நோக்கி போன நிறைய பேர் நம்ம கேள்விப்படுறோம்.
ம், ம். ம். ம்.
ம்.
நம்ம முக்கியமான ப்ரேயர் இருக்குது, வரம் பெற்ற ஊழியர்கள் வராங்க, பிசாசின் காரியங்கள் ஒரு விடுதலை வந்து இவரால் உண்டாகும் அப்படிலாம் ஒரு புரிதல் இந்த தேசத்தில் சில இடத்துல காணப்பட்டாலும் இன்றைக்கி நம்ம பேசும்பொழுது அநேகருக்கு இந்த காரியங்கள் வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ம். ம். ம்.
இது ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டான ஒரு யுத்தம், ஒரு போராட்டம்.
ம்.
ஆனால் அந்த கர்த்தருடைய பலத்தில் சத்துவத்தில் நம்ம தரித்திருக்கும் பொழுது பிசாசை கண்டிப்பான முறையில் நம்ம எதிர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த நாட்கள் நம்ம டீட்டெயில் நம்ம பார்த்தோம்.
நிச்சயமா, நிச்சயம். ம். ஆ.
சரி, அடுத்து முக்கியமான ஒரு காரியங்கள் நம்ம வருகிற வாரம் நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா தொடர்ந்து கட்டளையிட ஜெபத்தில் அநேக காரியங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். கட்டளையிடும் பொழுது அற்புதம் நடக்கும் பார்க்குறோம், மரித்த நிலையிலிருந்து எழும்ப முடியும் பார்க்குறோம்.
ம். ஆமா.
இதுக்கெல்லாம் சில தகுதிகள் இருக்கணும்ல பிரதர், எல்லாராலையும் செய்ய முடியாதுல்ல, சரிங்களா?
ம், ம், ம். ம், ம்.
அப்போ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியை பார்த்த உடனே போய் நான் கட்டளை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்கலை அப்படின்னு கேள்விகள் யாரும் கேட்டுறக்கூடாதுல்ல.
ம். ம். நிச்சயம்.
அப்போ அதுக்குள்ள சில தகுதிகள் இருக்கும், சில காரியங்களை வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய காரியங்களும் இருக்கும்.
ஆமா.
என்ன நேயர்களே, அந்த காரியங்களை தான் நம்ம வருகிற வாரம் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து 3 வாரங்களும் கட்டளையிடும் ஜெபத்தை குறித்து ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். அது எப்படி ஒரு நன்மையை நம்ம வந்து கட்டளையிடும்படிக்கான கட்டளையிட்டு நன்மைகளை பெற முடியும், ஒரு வியாதியிலிருந்து சுத்தமாக முடியும், பிசாசின் கிரியைகளுக்கு கட்டளை ஜெபம் எவ்வளோ முக்கியம் ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் செய்யும்படிக்கான ஒரு அதிகாரம், அது மாத்திரமல்ல ஒரு ஆயத்தம் நமக்கு தேவை. அது என்ன என்பதை வருகிற வாரம் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். எங்களோடு இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.